Hi friends, welcome to Kolkata Tamizhachi. West பெங்காலில் ஹாப்ரான்ற இடத்துல நாங்கள் இருக்கோம். இப்போ நான் எங்களோட வீட்டை தான் காட்ட போகிறேன். இதுதான் எங்களோட வீடு. கம்ப்ளீட்டாக உள்ள என்னென்ன இருக்குது, ஒரு வெஸ்ட் பெங்காலில் ஒரு வீடு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லா ரேட்லேயுமே நம்ம ஊர் மாதிரி வாடகைக்கேற்ற வீடு தான் கிடைக்கும். எல்லா ரேட்லேயுமே இங்கே வீடு இருக்குது. பட் என்ன சொல்கிறது, அதுக்கேற்ற மாதிரியான ரூமு, அது மா அதுக்கேற்ற மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் தான் உள்ளே இருக்கும். எங்கள் வீட்டோட வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூபா அப்படி தான் நாங்கள் வந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஐநூறுரூபா ஏற்றிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட ஆகுது. இப்போ ஏழாயிரரூபா கொடுத்துட்ருக்கோம். இப்போ வீட்டை போய் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நல்ல சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். இது தெருவு ரொம்ப டீசெண்டான ஏரியா தான். ரொம்ப சத்தம் சண்டை அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கவே முடியாது. இங்கே பாருங்கள், ஒருத்தர் வந்து சைக்கிள் ரிக்ஷாவில் வந்து இறங்கிட்டுருக்காரு. அது மாதிரியான ஏரியா. இது இதுதான் எங்களோட வீடு. கீழே வந்து நான் எங்களோட என்ட்ரன்ஸ் இது. அதுக்கப்புறம் வந்து இந்த கேட் வழியாக நாங்கள் போய்க்கணும். இது வந்து ஹவுஸ் ஓனர் வீட்டோட கேட்டு. அவங்க வந்து மேலே இருக்காங்க பாருங்கள். அது மேலே இருக்கிறது அவங்களோட வீடு, கீழே எங்களோட வீடு. ஏரியா வந்து இப்படி தான் இருக்கும், அமைதியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனைலாம் இருக்காது. கூச்சல் சத்தம் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்கும். நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். எங்களுக்கு வந்து வெளியிலேயே வந்து ஒரு அடிக்குழா இருக்குது. இதில் தான் வந்து குப்பை தொட்டி அதெல்லாம் நான் வாஷ் பண்ணிக்குவேன். அதெல்லாம் தாண்டி இப்போது நம்ம இப்படிக்கா போகலாம். இது வந்து படிக்கட்டு மாதிரி வெளியில் ஒரு சின்ன ஏரியா இருக்கும். இது நான் காலையில் தினமுமே வாஷ் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து கிரில் கேட்டு. இங்கே வந்து ஸ்பெஷலே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே நிறைய கேட் இருக்கும். கேட் மீன்ஸ் கதவு நிறைய இருக்கும். கதவும் ஜன்னலுக்குமே இவங்க நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ கதவு அவ்வளோ ஜன்னல், ஏன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா சின்னதாக ஒரு போர்ட்டிக்கோ. இதை பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக ஒரு போர்ட்டிக்கோ. இங்கே நாங்கள் தண்ணி கேன்லாம் வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து மீட்டர் இருக்குது பாருங்கள். இது வந்து செப்ரேட் மீட்டர் கிடையாது, சப் மீட்டர் மாதிரி. அதாவது அவங்க ஒரு மீட்ரு வச்சுருக்காங்க, அதுலேருந்து அதோட கனெக்ஷன் தான் அது. எங்களுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு இதில் காட்டும். ஒரு யூனிட் வந்து உங்களுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க இங்கே ஹவுஸ் ஓனர் எங்ககிட்டேருந்து வாங்குறாங்க. அவங்க எவ்வளோ கட்டுறாங்கன்னெலாம் எனக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஜன்னல் இருக்கா பார்த்துக்கோங்க. எண்ணிக்கிட்டே வாங்க எவ்வளோ கதவு இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே திருப்பினோன்னா போர்ட்டிகோலேயே இன்னொரு ஒரு ஜன்னல், இது ஒரு ஜன்னல், அப்படியே இது ஒரு ஜன்னல்.
அதுக்கப்புறம் கதவு, இதுதான் மெயின் டோரு. இது வந்து கிரில் கேட் ஒன்றா, அதுக்கப்புறம் மெயின் டோர் ரெண்டு, இங்கேயே ரெண்டு ஜன்னல் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பாருங்கள், உள்ளே வந்த உடனே வந்து இந்த மாதிரி இங்கே எல்லாருமே வந்து இது வச்சுருப்பாங்க. அடிக்கடி போடுற துணி அதெல்லாம் வந்து இதில் இது மாதிரி போட்டு வச்சுக்குவாங்க. நாங்களும் ஒன்று வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே பாருங்கள், மீன் தொட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஸ்லாப்லாம் வந்து ரேர் தான். நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டிலலாம் இந்த மாதிரி ஸ்லாப்லாம் இருக்கவே இருக்காது. இது வந்து ஹவுஸ் ஓனர் ஏற்கனவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வீடுன்றதால அழகாக வச்சுக்கணுன்னு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க போல். அதுக்கப்புறம் ஒரு சோஃபா போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு கடிகாரம் ஹாலில் எப்பவுமே டைம் பார்க்கறதுக்கு, ஒரு வாஷிங் மிஷின், ஒரு ஃப்ரிட்ஜு. இது மேலே எங்கள் அப்பா எங்கள் பாப்பா நிறைய பொம்மை வச்சு வச்சுருக்கா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், என்னோடய கல்யாண ஃபோட்டோ. அதுக்கப்புறம் நீங்கள் வெஸ்ட் பெங்கால் வந்தால் கண்டிப்பாக இதை வாங்கிட்டு போங்க, சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு நல்லா தெரியுதா என்னன்னு தெரில. உள்ளே துர்காம்மா இருக்காங்க, பக்கத்தில் நானும் எங்கள் அக்காவும் இருக்கிற ஃபோட்டோ மாட்டி வச்சுருக்கோம். நான் காட்டினேன் இல்லையா இந்த துர்கம்மா பீஸ், ஷோ பீஸ், இது வந்து ஐம்பது ரூபாய் தான். வெஸ்ட் பெங்கால் வந்தீங்கன்னா காளி கோயிலெல்லாம் விற்றுட்ருப்பாங்க, கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் இது ஒரு கதவு, இங்கே பாருங்கள், ஒன்று மெயின் என்ட்ரன்ஸ் ஒன்று, அதுக்கப்புறம் இங்கே ஒரு கதவு, இங்கே ஒரு கதவு, இதோட மூணு கதவு. அப்படியே பார்த்தோம்னா ஹால்லேயே இன்னொரு ரூமுக்கு போகிறதுக்கு இருக்குது. அந்த ரூமை வந்து ஹவுஸ் ஓனர் வந்து டியூஷன் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ரூமுக்கு வெளிப்பக்கமாகவும் ஒரு கதவு இருக்குது. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்குமே நம்ம நாலு கதவு பார்த்துருக்கோம். அதெல்லாம் தாண்டி வந்தோன்னா அப்படியே இங்கே ஹாலில் ஃப்ரிட்ஜு பக்கத்தில் ஒரு சின்ன கிச்சன் இருக்குது. தண்ணி வச்சுருக்கோம் குடிக்கிறதுக்கு, மினரல் வாட்டர். இது சமைக்கிறதுக்கான தண்ணி. இங்கே குழா வரும், குழாயில் கார்ப்பரேஷன் வாட்டர் வரும், அது பிடிச்சிக்குவேன் நான். ரெண்டு குப்பை தொட்டி வச்சுருக்கேன். ஒன்று வந்து பிளாஸ்டிக் போடுவேன், ஒன்றுத்தில் வந்து என்ன சொல்கிறது மக்கக்கூடிய குப்பையை போட்டு வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வு, சுஜாதா மிக்சி சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளாக நாங்கள் ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷங்கிட்ட யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லாயிருக்கு, நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் குக்கர், பாத்திரம், அதுக்கப்புறமா வந்து இங்கே கொஞ்சம் மளிகை பொருள் அதெல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஊர் மிளகாத்தூள் அம்மா அரைச்சி கொடுப்பாங்க, அது வச்சுருக்கேன். அது மாதிரி கொஞ்சம் மளிகை பொருள். கீழே வந்து இங்கே பாத்திரம்லாம் கொஞ்சம் அடுக்கி வச்சுக்குவேன். கேஸ் அடுப்பு வச்சுருக்கேன். இப்போது இது தேய்ச்ச பாத்திரம் வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து மூடி இல்லாமல் இருக்குது. ஹவுஸ் ஓனர் வீட்டில் வாங்கிட்டு போனாங்க இட்லி பாத்திரம், இட்லி செய்யறதுக்காக.
பட் மேலே இருக்க மூடி ஏதோ பிடிப்போம் இல்லையா, அது ஏதோ தனியாக வந்துருச்சு, அதை சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், இதாங்க இங்கே ஸ்பெஷலு. இந்த மாதிரி பை தான் யூஸ் பண்ணுவாங்க. இது இன்னும் நீங்கள் யாராச்சும் இது சின்ன வயசில் யூஸ் பண்ணியிருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இங்கே பாருங்கள், குட்டி பேக். இது கறி வாங்கிறதுக்கு நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த மாதிரி பேக் தான் இங்கே யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இது பாருங்கள், நல்லா ஸ்கொயராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது விரித்து போட்டு உட்காரத்துக்கு, ஏன்னா அவ்வளோ குளிர், இது இல்லாமல் போட்டு உட்காரவே முடியாது. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் வந்தோம்னா ஹால் தான் இது. ஹா முடிச்சுட்டு ஹாலுக்கு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஹாலில் ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. அப்புறமா வந்து வாட்டர் ஹீட்டர். இது instant water heater. Water heater இல்லாமல் இங்கே இருக்கவே முடியாது. இங்கே வந்து தண்ணி திறந்து விட்டுட்டு சுவிட்சை ஆன் பண்ணி விட்டோம்னா சூடாகவே தண்ணி வரும். நல்லா இது வந்து நாங்கள் ஒரு நாலஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ரேட் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் வரும். எங்கள் அம்மா வீட்டுக்கும் இப்போ நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். சூப்பராக ஒர்க் பண்ணுது. அப்புறம் பாத்ரூமில் காட்டுறதுக்கு ஒரு விஷயமும் இல்லை, இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று காட்டுறேன். இது வந்து இந்தியன் டாய்லெட் நீங்கள் பார்க்குறீங்க. பக்கத்துலேயே வந்து ஷவரும் வச்சுருப்பாங்க. இது இங்கே காமன். நான் நம்ம ஊரில் மோஸ்ட்லி பார்த்ததில்ல, அதனால உங்களுக்கு காட்டுறேன். மூடிடுவோம். அதுக்கப்புறமா இது வந்து சின்னதாக பூஜை ரூம் மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து டைனிங் டேபிள் தான். பட் என் ஹஸ்பண்ட் வந்து நாங்கள் யாருமே உட்காந்து சாப்பிட்றது இல்லை இந்த டைனிங் டேபிளில், அதனால லேப்டாப் யூஸ் பண்ணுறதுக்காக இங்கே எடுத்துகிட்டு வந்து போட்டார். அதுக்கப்புறம் இங்கே வந்து சாமி ஃபோட்டோலாம் வச்சுருக்கோம் பாருங்கள், முருகர் ஃபோட்டோ. அப்புறம் வந்து இது வந்து எங்கள் குலதெய்வ ஃபோட்டோ, அதெல்லாம் வச்சுருக்கோம். கொஞ்சம் சாமி எல்லாமே வச்சுருக்கோம். அப்புறம் சாமிக்கு யூஸ் பண்ணுற பொருள் எல்லாம் எண்ணெய் அதெல்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கிரைண்டர் வச்சுருக்கோம். வெயில் பாருங்கள், வெயில் வரணும்னு திறந்து வச்சுருக்கேன். வெயிலே கிடைக்காது, பார்க்க முடியாது. இப்போ வெயில் காயுது, ஆனால் கூட சரியான குளிராக இருக்குது. அதனால தான் ஸ்வெட்டர்லாம் போட்டிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் தேவையில்லாத வேஸ்ட்டு பொருள், நியூஸ் பேப்பர் அதெல்லாமே வச்சுருக்கேன். கொஞ்சம் மளிகை சாமான், இந்த பாருங்கள் அரிசி அதெல்லாமே வச்சுருக்கேன். இதுலேயும் அந்த மாதிரி தான் அதெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பீரோவில் கொஞ்சம் ஸ்வெட்டரு, அப்புறம் வந்து யூஸ் பண்ணாத பெட்ஷீட் அதெல்லாமே கொஞ்சம் அடுக்கி வச்சுக்குவேன். இந்த ரூம் அவ்வளோதான். இந்த ரூம் முடிச்சுட்டு நம்ம இங்கே வந்தோன்னா இது வந்து பெட்ரூம். லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க.
இந்த ரூமில் வந்து நாங்கள் பீரோ போட்டிருக்கோம், ரெண்டு கட்டில் போட்டிருக்கோம். எல்லாருமே ஒன்றா படுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக போட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதை தான் உங்களுக்கு நான் காட்டணும். இது இல்லைன்னா இங்கே உயிரே வாழ முடியாது, அவ்வளோ குளிரும். இது இருந்தால் தான் நம்ம என்ன சொல்கிறது, நைட்டு படுத்தோன்னா இது போத்துனா நல்லா தூக்கம் வரும். இது இல்லைன்னா நம்ம தூங்கவே முடியாது, அவ்வளோ கொடுமையாக இருக்கும் குளிர். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு டிவி, அப்புறம் வந்து இது பாருங்கள் இந்த செட்டாப் பாக்ஸ் அதெல்லாம் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் ஜன்னல். இங்கேருந்து பார்த்தா மளிகை கடை தெரியும். நான் ஏற்கனவே மளிகை கடையை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் பாப்பா விளையாடுற பொருளெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கா, எல்லாம் பார்த்துருப்பீங்க. அவளோட படிக்கிற புக்ஸு அதெல்லாமே வச்சுருக்கோம். ஓவரால் அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த ரூமில் மட்டுமே அங்கே ஒரு ஜன்னல், அங்கே ஒரு பெரிய ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், மூணு மூணு ஆயிடுச்சிங்களா. அப்புறம் இங்கே ஒரு ஜன்னல், நாலு, அஞ்சு, அதுக்கப்புறம் வந்து ஆறு, ஏழு, எட்டு, எட்டு ஜன்னல் வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் கதவு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கதவு இருக்கா, அப்புறம் இங்கே ஒரு கதவு, ஒன்று, ரெண்டு, மேலே ஏறி போகிறதுக்கு மூணு, மெயின் டோர் நாலு, அதுக்கப்புறம் இந்த ரூமோடது அஞ்சு, பாத்ரூமோடது ஆறு, பூஜை ரூமோடது ஏழு, ஏழு டோர் வச்சுருக்காங்க பாருங்கள் வீட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டை சுற்றி பார்த்துருப்பீங்க. வெஸ்ட் பெங்கால் வந்தால் எப்படி இருக்கும் வீடு அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.